ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கிற இந்த ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா கிளிமூக்கு விசிறிவால் சேவல்கள் வளர்த்துற ஒரு ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஃபார்ம்ல வந்து நிறைய கோழிகள் இருக்கு. இந்த ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா உடுமல்பேட் பக்கத்துல இருக்கு. அழகுக்காக வளர்த்துற ஒரு பிரீடு. இந்த பண்ணையில வந்து இவங்க சேவல்கள் கோழிகள் எல்லாம் எப்படி வளர்த்துறாங்க அப்படிங்கிறதும் இதனுடைய தீவன முறை, இதனுடைய நோய் மேலாண்மை எல்லாம் எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்க தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கம். வணக்கம்.
வணக்கம்
நம்ம ஏற்கனவே நமக்கு அறிமுகமான அண்ணன் தான், நம்ம சேனல்ல நிறைய வந்திருக்காரு. அண்ணா நம்ம பேர் ஒண்ணு சொல்லிருங்க.
அண்ணா. வணக்கம். என் பேர் வந்து முருகானந்தம். நான் இருக்கிறது வந்து உடுமலை பொள்ளாச்சி ரெண்டுக்கு சென்ட்ரலில் கோமங்கலம்ங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறேங்க. கிளிமூக்கு வால் சேவல் வளர்ப்பில் வந்து ஒரு 15 ஆண்டு காலமாக நான் இதை பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஆனா நமக்கு இந்த கிளிமூக்கு சேவல்கள் வளர்ப்பு, இந்த கோழிகள் வளர்ப்புல வந்து எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு?
ஒரு 15 வருடத்துக்கு முன்னாடி வந்து எங்கள் அப்பா நான் எல்லாமே வந்து இந்த நாட்டுக்கோழிகள் பெருவிடை கோழிகள் தான் வளர்த்திட்டு இருந்தோம்ங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த வால் சேவல்கள் இந்த கிளிமூக்கு சேவல்கள் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுட்டுங்க. அப்புறம் இதை வளர்த்தலாம்னு சொல்லி ஒரு ஆர்வம் வந்தது. நிறைய பண்ணைகளை போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஆரம்பித்து எங்கள் அப்பாவுக்கு அடுத்தது இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
நம்ம கிட்ட இப்ப என்ன பிரீடுன்னு அது வச்சிருக்கீங்க? இது என்ன
ஆனால் இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது வந்து கிளிமூக்கு விசிறிவால் சேவல்கள், கண்காட்சி தரத்தில் உள்ள சேவல்கள். நல்ல பெருவெட்டாகவும் வால் அமைப்பாகவும் நல்ல முக சுத்தத்தில் தூயமான தமிழ்நாடு பாரம்பரிய கிளிமூக்கு வால் சேவல் நம்ம கிட்ட இருக்குங்க. நான் ரொம்ப நாளாக இதையே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணிங்க நல்லா சுத்தமான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள இனமாக பார்த்து செலக்ட் பண்ணி வளர்த்தி இப்போ ரெடி பண்ணி நல்ல ப்ரீடாக வச்சுருக்கேனுங்க.
வளர்ப்பு முறைனா எப்படிங்க?
ஆனால் இது வளர்ப்பு முறை வந்து நான் வந்து இப்போ வீட்டுக்கிட்ட தான் வச்சுருக்கிறேனுங்க.
சரி
வீட்டு பக்கத்தில் பத்து ஒரு 20 சென்ட் இடம் இருக்குது. அந்த 20 சென்ட் இடத்துல மேய்ஞ்சிட்டு இயற்கையான முறையில தான் வச்சுருக்கிறேங்க. தீவன முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்பு மாதிரி தானுங்க.
சரி
இது வந்து பொதுவாக வந்து இது தமிழ்நாட்டோட நாட்டுக்கோழிகள் தான். இது ஒரு பாரம்பரியமான முன்னோர்கள் நம்ம வச்சிருந்த நல்ல பெருவெட்டு நல்ல அழகான வால் அமைப்போட இருந்த நாட்டுக்கோழிகள் தான் இது.
சரி. கோழிகள். சரி சரி.
இது நம்ம இன்னைக்கு அதோட மூக்கு அழகு வால் இதெல்லாம் பொறுத்து கிளிமூக்கு வால் சேவல்கள்னு மாறிடுச்சுங்க இன்னைக்கு.
நம்ம ஏரியாவில் வந்து பாத்தீங்கன்னா இது வளர்க்கறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப மழை அதிகமா இருக்கிறனால அந்த மாதிரி இந்த ஏரியாவுகள்ல எல்லாம் வந்து.
ஆனால் ஆமாங்க, இது வந்து இந்த கிளிமூக்கு சேவல்கள் வந்து இந்த மழை காலம் இந்த பனி காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சளி தொல்லைகள் வருங்க.
சரி
அது வந்து மூக்கு வந்து ரொம்ப சிறுசா வளைவா இருக்கிறதுனால சளி தொல்லைகள் வரும். அது ஆந்திரா பிரீடுன்னு சொல்லுவாங்க.
சரி சரி
அதாவது அது வந்து கொஞ்சம் சின்ன சைஸுகளா வருங்க. அந்த ஆந்திரா பிரீடும் நம்ம தமிழ்நாட்டு பிரீடும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற ஒரு சில பிரீடு வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த நேரம் சளியாவே இருக்குங்க.
சரி
இது புதுசா வர்றவங்க வந்து ஒரு சிலர் அந்த சளி பிரீடை பார்த்து வாங்கி வளர்த்திட்டு அவங்க சொல்ற கருத்துக்கு தானுங்க அது.
சரி சரி.
மற்றபடி தூய தமிழ்நாட்டு இனவழி கிளிமூக்கு வால் சேவல்களுக்கு பெரும்பாலும் சளி பிடிக்காதுங்க, பிடிக்காது. அதுக்கு மேல சளி கொஞ்சம் மூக்கு சிறுசா இருக்கிறதுனால சளி பிடிச்சாலும் நம்ம சளி மருந்து கொடுத்தா உடனே சரியாயிருங்க. அதன் சளியினால வந்து நல்ல தூய பிரீடு இருந்தா சளியினால வந்து பெருசா பிரச்சனைகள் இல்லைங்க. 40 உருப்படி இருக்குங்க. எதுக்குமே வந்து அந்த சளிங்கிறது மட்டும் இருக்காதுங்க.
இதனுடைய தீவன முறைனா நம்ம எப்படி சாதாரணமா?
நான் தீவன முறை சாதாரணமாக தானுங்க. இந்த நாட்டுக்கோழிகளுக்கு என்ன நம்ம கொடுக்குறோமோ அதுதான். இதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் கம்பு சேர்த்தி கொடுக்குறோங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற தீவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கம்பு, கோதுமை, அரிசி, இந்த மக்காணி இதை கலந்து கொடுக்குறோங்க. அப்புறம் அது இல்லாமல் மேய்ச்சல்ல வெளியே போய் அது மேய்ஞ்சிட்டு வந்துக்குங்க. நம்ம சாயங்கால நேரம் மட்டும்தான் நம்ம தீவனம் கொடுக்குறோங்க. ப்ரீடிங் சமயத்தில் கொஞ்சம் இந்த நடக்கலை முத்து, கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் தேங்காய் இந்த மாதிரி தான் கொடுக்குறோங்க. மற்றபடி இயற்கையான உணவு முறைகள் தான். நான் விற்பனை வந்து நம்மளுக்கு நேரடியாக வந்து இங்கேயே பார்த்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
சரிங்க.
நம்ம நிறைய கண்காட்சிகளுக்கு போகிறோம்ங்க. அப்புறம் நம்ம நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. இப்போ நம்ம கிட்ட வாங்கிட்டு போய் வளர்த்திட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி நிறைய நேரடியாக வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க. வெஸ்ட் பெங்காலில் கரக்பூருங்கிற ஒரு ஊர்ல ஒரு பெட் ஷாப் டீலர் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்து எப்படின்னா இந்த பெட் ஷாப்புகளுக்கு இந்த கிளிகள், இந்த பூனை, நாய்கள் எல்லாம் வந்து சப்ளை பண்ற ஒரு மொத்த வியாபாரிங்க. அவருக்கு வந்து நம்ம மாசம் 25 குஞ்சுங்க, ஒரு 2 மாத தரத்துல இருக்கிற குஞ்சுங்க மாசம் 25 குஞ்சு அவருக்கு நமக்கு ரெகுலரா ஆர்டருங்க. அதுக்கு வந்து நம்ம கொடுக்குறோங்க. நம்மளால மாசம் 25 குஞ்சு உற்பத்தி பண்றது கொஞ்சம் சிரமங்க, நம்ம வீட்டுக்கிட்ட வச்சிருக்கிறது. அதனால நம்ம கிட்ட வாங்கி பிரீடு பண்றவங்க கிட்ட இருந்து நம்ம லைன்ல இருக்கிற குஞ்சுகளை எடுத்தும் அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு வர்றோங்க.
நல்ல சரியான பிரீட் அப்படின்னா அதை எப்படி தேர்வு பண்ணி எடுக்கணும்?
ஆனா இதுல வந்து நிறைய இருக்குங்க.
சரி.
நல்ல முக சுத்தம் இருக்கணுங்க. அந்த தலையில அந்த மேல இருக்கிற அந்த பூ சுத்தம் இருக்கணும், மூக்கு அமைப்பு இருக்கணும், பொங்கு அழுத்தம் இருக்கணும், அந்த வால் விரிப்பு, வால் அமைப்பு, நல்ல கால் ஊக்கம், நல்ல ரெக்கக்கட்டு, இதெல்லாம் நிறைய இருக்குங்க. அதுல வந்து இன்னும் விளக்கமா சொல்லணும்னா, இப்போ ஒரு கண்காட்சிக்கு போறோம்னு வைங்க. ஒரு கண்காட்சியில குறைந்தது 250ல இருந்து 300 சேவல்கள் வருங்க.
சரி.
அங்க வந்து ஒரு பரிசு ஒரு 50 பரிசு போட்டிருப்பாங்க, 50 பரிசு போட்டிருப்பாங்க, 100 பரிசு போட்டிருப்பாங்க.
ம்.
முதல் தரத்துக்கு ஒரு 10 பரிசு, இரண்டாம் தரத்துல இருக்கிற சேவல்களுக்கு ஒரு 20 பரிசு, மூன்றாம் தரத்துல வர்ற சேவல்களுக்கும் ஒரு 30 பரிசு, அப்புறம் ஒரு ஆறுதல் பரிசு ஒரு 50 பரிசு போட்டிருப்பாங்க, ஒரு 100 பரிசு போட்டிருப்பாங்க.
சரி.
இதுல ஒரு 300 சேவல்கள் வருங்க.
சரி.
அந்த 300 சேவல்கள் வர்றப்போ அந்த கண்காட்சிக்குள்ள வந்துட்டாலே அது சோ குவாலிட்டி சேவல்கள் தான். இதுல 300வது பரிசு வாங்குற சேவலும் கண்காட்சி சேவல் தான்.
சரி சரி.
முதல் பரிசு வாங்குற சேவலும் கண்காட்சி சேவல் தான். இது அதுல அந்த குவாலிட்டி பார்த்து வாங்கையில எல்லா இது அமைப்பும் சரியா இருக்குதான்னு நம்ம பார்த்து வாங்கணுங்க, பார்த்து வாங்கணும். இதுல என்ன ஒரு இதுன்னா கொஞ்சம் விலைகள் மாறுபடுங்க. ஒரு 1000 ரூபாய்க்கும் கிளிமூக்கு கோழி குஞ்சு கொடுப்பாங்க. ஒரு 10,000 ரூபாயும் ஒருத்தர் சொல்லுவாங்க. ஒரு குஞ்சு 10,000 ரூபாயும் சொல்ற இடம் இருக்குதுங்க, 1000 ரூபா சொல்ற இடமும் இருக்குது. இதுல இருக்கிற வித்தியாசம் இதுதான். அந்த 300வது பரிசு வாங்குற சேவலும் கண்காட்சி தர சேவல் தான்.
சரி சரி
அதுல வர்ற குஞ்சு 1000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
சரி.
அதே முதல் தரத்துல வர்றதை வந்து அவங்க 10,000 ரூபாய் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம போய் பார்த்து வாங்கியில நம்ம அந்த குஞ்சு வந்து நல்லா எல்லா அமைப்பும் இருக்கான்னு பார்த்து நம்ம வாங்கிக்குவோம். நல்லா தமிழ்நாட்டு இன வழியா நல்ல பெருவெட்டு, வால், முக சுத்தம், பூ சுத்தம் இதெல்லாம் வருதான்னு பார்த்து வாங்கணும். குஞ்சு வாங்கையில வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வர்றவங்களுக்கு அது பார்க்க தெரியாது. கொஞ்சம் அனுபவப்பட்டவங்க அது குஞ்சுலையே பார்த்து கண்டுபிடிச்சி வாங்கிக்குவாங்க. நம்ம பார்த்து வாங்குறது நம்ம தெரிஞ்சா வாங்கலாம், இல்லாட்டி ஏதாச்சும் தெரிஞ்சவங்க கிட்ட ஒரு அனுபவப்பட்டவங்களை பார்த்து விசாரிச்சு வாங்கிக்கிறாங்க.
நம்ம கிட்ட இப்போ விற்பனையெல்லாம் எப்படிங்க?
4 கோழிக்கு தான் இருக்குங்க. ப்ரீடிங்க்குன்னு 4 கோழிக்கு தான் இருக்கு. 3 சேவல்கள் இருக்குங்க. நம்ம கிட்ட இருக்கிற சேவல்கள் எல்லாம் அனைத்துமே கண்காட்சி தர சேவல்கள் தான். கண்காட்சி தர சேவல்கள்னா முதல் தரம், இரண்டாம் தரம் பரிசு பெறக்கூடிய சேவல்கள் தான் நம்ம கிட்ட இருக்கிறது. நம்ம கிட்ட வந்து பெருசா குஞ்சுக அதிகமா இருக்காதுங்க. குறிப்பிட்ட டயத்துல இருக்குங்க. அந்த சமயத்துல நம்ம சேல் பண்றது தானே.
சேல் பண்ணிடுவீங்க வச்சிருக்கீங்க.
சேல் பண்றதுக்கு தான் வச்சிருக்கோங்க. இது வந்து நம்ம எனக்கு வேற தொழில்கள் இருக்குங்க.
சரி.
இது வந்து நம்ம வீட்டுல ஒரு உப தொழிலா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நம்ம கிட்ட புதுசா வாங்கிட்டு போறவங்க அதை எப்படி வளர்க்கணும், என்ன பண்ணணும்னா?
ஒரு நாட்டுக்கோழி வளர்த்திட்டு இருந்திருந்தாங்கன்னா அதே மாதிரி வளர்த்துறது தான் இது. இதுக்குன்னு தனியா நம்ம கேர் எடுத்து வளர்த்தணுங்கிறது இல்லை. தனியா எதனால நம்ம இது எடுக்கிறோம்னா, இந்த நாட்டுக்கோழி குஞ்சுக்கு கொஞ்சம் விலைகள் கம்மியா இருக்கு, இந்த கிளிமூக்கு குஞ்சுகள் விலை அதிகமா இருக்கு. அதனால கொஞ்சம் பாதுகாப்பா பத்திரமா வளர்த்தணுங்க. அப்புறம் அதை விட இன்னைக்கு நோய்கள் நிறைய வருதுங்க. சளி தொல்லை, காய்ச்சல், வெள்ளை கழிச்சல், இப்போ புதுசா இந்த கை கால் இழுத்துக்கிறது, இது மாதிரி எல்லாம் வருதுங்க. அந்த மாதிரி வர்றப்போ அதுக்கு உண்டான மெடிசனுங்களை நம்ம ஆட்டோமேட்டிக்கா கொடுத்து பண்ணிக்கலாங்க.
இப்ப நம்ம கிட்ட வந்து கோழிகள் சேவல்கள் எல்லாம் வாங்கி பிரீட் பண்றோம்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
அவங்கனால விற்க முடியல அப்படின்னா நீங்க வாங்கி அதை சேல் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆனா கண்டிப்பா நம்ம பண்ணி கொடுப்போங்க. நம்ம ஃபார்ம்ல இருக்கிற ஒரு ஃபெசாலிட்டியா அதுதான்.
சரி
எனக்கு முதல்ல சொன்ன மாதிரி எனக்கு கொஞ்சம் வெஸ்ட் பெங்கால்ல ஒரு பெட் ஷாப் ஆடுறேங்க.
சரி.
அதுக்கு மாசம் 25 குஞ்சு என்னால் கொடுக்க முடியாது. இப்போ என்கிட்ட வாங்கி பிரீடு பண்றவங்ககிட்ட வர்ற குஞ்சுகளை நான் எடுத்து சேல் பண்ணி கொடுத்துருவேங்க.
சேல் பண்ணி. இந்த கிளிமூக்கு விசிறிவால் சேவல் வளர்த்துறதுனால எப்படி லாபம் எல்லாம் எப்படி இருக்கும்?
இது லாபமெல்லாம் நல்ல லாபம் இருக்குங்க. சரியான முறையில பராமரிச்சு சரியான பிரீடு தேர்ந்தெடுத்து வளர்த்தணுங்க. இதுல இருக்கிற விஷயமே அதுதானுங்க.
சரியான பிரீடு தேர்ந்தெடுத்து வளர்த்துனா கண்டிப்பாக லாபம் இருக்குங்க. நிறைய இருக்குங்க கோழி பிரீடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உலகத்தில் நிறைய கோழிகள் இருந்தாலும் அழகுல முதலிடம் அளிக்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டு இனவழி கோழிகள் தான். இதுக்கு இப்போ நிறைய டிமாண்ட் இருக்குங்க. இப்போ வெளிநாடுகளில் இந்தோனேசியா, மலேசியா, ஸ்ரீலங்கா, ஓமன் இப்படி நிறைய போகுதுங்க. நிறைய பேர் விரும்பி எடுக்கிறாங்க, வாங்குறாங்க. அது இப்போ கார்கோல் அனுப்பிட்டு இருக்கிறாங்க விமானம் மூலமா. அதுக்குன்னு பதிவு பண்ணி லைசன்ஸ் வாங்கின ஆளுங்க இது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி நிறைய வந்ததுனால அதில் வர்ற போட்டோகளை பார்த்து அவங்களே நேரடியாக பேசி வாங்குறாங்க, நிறைய வாங்குறாங்க. நிறைய விற்பனைகள் வெளிநாடுகளுக்கு நிறைய ஏற்றுமதி ஆயிட்டு இருக்குங்க. இப்போ இந்த ஒரு 3-4 வருடமா நல்ல நிறைய ஏற்றுமதி ஆகுதுங்க.
ஆனா அப்ப நீங்க இவ்வளவு நேரம் இந்த கிளிமூக்கு விசிறிவால் சேவல்கள் கோழிகள் வளர்ப்பு எப்படி அப்படிங்கிறதும், அதனுடைய நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை, இதனுடைய விற்பனை, அதாவது ஒருத்தர் வாங்கினா அதை எப்படி விற்பனை செய்யறது, இதுல எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கறதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவா சொன்னீங்க. உங்க தகவலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த கிளிமூக்கு விசிறிவால் சேவல்களினுடைய வளர்ப்பும் இதனுடைய தீவன முறை, நோய் மேலாண்மை, இதனுடைய விற்பனை, நீங்கள் உங்ககிட்ட வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறைய தகவல் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.